வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களின் வாழ்க்கை வரலாறு மூன்றாம் பாகம். முதல் இரண்டு பாகத்தை பார்க்காதவர்கள் நமது பேஜில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும், பார்த்து மகிழுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். பள்ளி படிக்காமல் பிடிக்காமல் ஓடி வந்தவனை மறுபடியும் நாடக பாடம் படிக்க அழைக்கும் ராஜ் பகதூரை சிவாஜியால் அதிக நேரம் தவிர்க்க முடியவில்லை. இதில் சிவாஜி என்பது சூப்பர் ஸ்டார் ரஜினியாகும். அன்புக்கும் கடமைக்கும் உள்ள வேறுபாடு ரஜினியை சம்மதிக்க வைத்தது. அனைத்துக்கும் ஆசைப்படுவது ரஜினியின் அடிப்படை குணம். ஒரு முறை டிராமாவையும் முயன்று பார்க்க தூண்டியது. சரிப்பா, உனக்காக பண்ணுறேன், நல்லா வரலனா என்ன திட்டக்கூடாது. கண்டதையும் தின்று ரஜினி கட்டுமஸ்தாக உடம்பை வைத்திருந்தார். கருப்பாக இருந்தாலும் யாரையும் மறுமுறை திரும்பி பார்க்க வைக்கும் வசீகரமான முகம், பெருச்சாளி மீசை. ராஜ் பகதூர் அரிதாரம் பூச அதிகம் சிரமப்படவில்லை. தலையில் கிரீடத்தை தூக்கி வைத்தார். குரு சேஸ்திரம் காண துரியோதனன் தயார். ஏறக்குறைய தெருக்கூத்து தான் அது. மேடையில் பாடி நடித்ததால் நாடகம் ஆகிவிட்டது. சி ரஜினி பாட மறுத்து வசனங்களை மட்டும் அக்கறையாக மனப்பாடம் செய்தார். கர்ணன் உள்ளிட்ட தமிழ் புராண சினிமாக்களையும் என் டி ராமாராவ் நடித்த தெலுங்கு பாரத கதைகளையும் மீண்டும் மன திரையினில் ஓடவிட்டார். ஒத்திகைகளுக்கு டிமிக்கி கொடுக்கவில்லை. நாடகம் முடிந்ததும் துரியோதனனாக நடித்தவரை பார்க்க வேண்டும் என்று சுமார் ஐம்பது பேர் வெளியில் காத்திருந்தார்கள். Rajini style, N T Ramarao style இரண்டையும் கலந்து நடித்தேன். புது அது புதுமையாக இருந்ததால் பெரிதும் ரசித்தார்கள். ராஜ் பகதூருக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் முதல் தடவையாக என்னுடன் சேர்ந்து சாராயம் குடித்தான். சாராய கடைக்கே வராதவன் இன்று வந்திருக்கிறேன் என்றால் அது உனக்காகவும் உன் நடிப்புக்காகவும் தான். என்னம்மா நடிச்ச நீ? உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு சிரிப்பு சிரிச்ச பாரு, அருமை. இவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு நடிக்க மாட்டேன்னு சொன்னியே, நீ தொடர்ந்து நடிக்கணும், சினிமாவையும் நடிக்க முயற்சி பண்ணு என்று ஆரம்பித்தவன் தான் நடிகனாக ஆகும் வரை ஓயவே இல்லை. இதை கூறியவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth. ரவீந்திர சுலோச்சத்ர ரவீந்திர கலாசேஸ்திர அரங்கில் தொடர்ந்து ரஜினி நடிப்பில் ஜுவாலை, ஸ்ரீ ஹரிச்சந்திரா போன்ற நாடகங்கள் நடந்தன. இதில் ஜுவாலை நாடகத்தில் மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியாக சிவாஜி ராவ் கலக்கினார், அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி. அப்போது சிவாஜி கணேசன் நடித்து வெளியான படம் ராமன் எத்தனை ராமனடி. அதில் சிவாஜி கணேசன் சத்ரபதி சிவாஜி அவுரங்க நாடகத்தில் ஓரங்க நாடகத்தில் நடித்திருப்பார். rajinikanth அதை உள்வாங்கிக் கொண்டு மேடையில் வெற்றி நடை போட்டார். rajinikanth பக்கம் ரசிகைகள் குவியத் தொடங்கினார்கள். அப்பாவுக்கு ரஜினியின் மீது இன்னும் நம்பிக்கை மிகுந்தது. வரலாற்று இதிகாச பாத்திரங்களில் கைத்தட்டல் பெறுகிறவன் ஒழுங்காக மாலை கல்லூரிகளில் வாசித்தால் ஐ. பி. எஸ். ஆக முடியாதா? ஹெட் கான்ஸ்டபிள் வேலையில் வேகாத வெயிலில் எத்தனை உயர் அதிகாரிகளுக்கு சல்யூட் அடித்திருப்போம். ரஜினி ஐ. ஜி. டி. ஐ. ஜி. ஆகி காரில் பறக்க மாட்டானா? ரஜினி ஆகாச கோட்டைகள் கட்டினார். ஆர்த்தி, மஞ்சுளா, கல்பனா, லட்சுமி போன்ற இளம் நடிகைகளுடன் இடுப்பை அசைத்து டூயட் பாடுவதாக கனவுகளை கண்டார். ரஜினிக்கு எங்கேயோ மச்சம். முதலில் கண்டக்டர் வேலையை கூட அவர் விரும்பி ஏற்கவில்லை. அரசு உத்தியோகம் கிடைத்தும் அதை தம்பி அலட்சியம் செய்கிறானே என்ற எண்ணம், அண்ணன் வருத்தப்பட போகிறாரே என வேறு வழியின்றி ரைட் ரைட் சொல்ல ஆரம்பித்தார். அவருக்கு கிடைத்ததோ மன்மத ரூட்டு. எல்லாவற்றிலும் ஒரு கன்னம் கள்ளத்தனம் ரஜினிக்கு. கண்டக்டர் பணியில் இருந்தபோது அவர் கலாய்க்காத பெண்களே கிடையாது. ஒருமுறை கிழித்த சீட்டையே மீண்டும் பயன்படுத்துவதற்காக பயணிகள் இறங்கும்போது அதை மிரட்டி வாங்கிக் கொள்வார். யாருக்கும் புது டிக்கெட் கொடுக்காமலேயே காசை மட்டும் பிடுங்கி தனக்காக ஒதுக்கி வைத்து விடுவார். யார் எதிர்த்தாலும் ரஜினிக்கு பிடிக்காது. அவரிடம் முரண்டு பிடிக்கிறவர்களை பஸ்ஸிலேயே ஏற்ற மாட்டார். அவர்கள் நிற்கும் நிறுத்தத்தில் டபுள் விசில்கள் பறக்கும். அடே அயோக்கிய ராஸ்கல் என்பது போன்ற வசவுகளை வா வசவுகளை வாழ்த்தாக நினைத்து மகிழ்வார். ரஜினியிடம் ஆரம்பத்தில் வீம்பு காட்டி பின்பு அவரது ஆண்மை மிடுக்கிலும் அலட்சிய போக்கிலும் தன்னையே இழந்த குமரிகளுக்கும் கணக்கே இல்லை. ரஜினியின் சிநேகிதிகள் ஏராளம். அதில் அவரை புதிய பாதையில் போகச் செய்தவர்தான் பிரபாவதி. கண்டக்டருக்கே வழிகாட்டினார். அந்தரங்கம் பழகிய அழகிகளுக்கு மத்தியில் ரஜினியின் சினிமா நடிப்பிற்கு பிள்ளையார் சுழி போட்ட ஒரே தேவதை பிரபாவதி. ஆங்கில பத்திரிகையில் வெளியான விளம்பரத்தை கத்தரித்து என்னிடம் காட்டினார் பிரபாவதி. உங்களுக்கு நல்ல உடல்வாகு இருக்கிறது, நீங்கள் ஏன் சினிமாவில் சேர முயற்சி பண்ணக்கூடாது என்றால் எங்களுக்குள் ஒரு இனம் புரியாத நட்பு. அந்த விளம்பரம்தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது. அது சென்னையில் உள்ள நடிப்பு கல்லூரி விளம்பரம். நல்ல நண்பராக இருந்து அடிக்கடி அறிவுரைகளை சொல்லி என்னை சினிமாவிற்குள் நுழையச் செய்த பிரபாவதியை எப்படி என்னால் மறக்க முடியும்? இதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth.
கண்டக்டர் வேலைக்கு லீவு போட்டுவிட்டு நடிப்பு கல்லூரியில் சேர முடிவெடுத்தார் ரஜினி. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பினார். வசந்த அழைப்புக்காக காத்து நின்றார். தானே நடிக்கப் போவது போல ராஜ் பகதூர் குத்தாட்டம் போட்டார். ஓடி வந்து கைகுலுக்கிய நண்பர்களுக்கு நடுவில் இந்த கருப்பு தடியனெல்லாம் மேக்கப் போட்டோ மேக்கப் போட்டோ தம் மேக்கப் போட்டா தமிழ்நாடு தாங்குமா என்று முதுகுக்கு பின்னால் பேசியவர்கள் ஏராளம். வீடு அதிர்ந்தது. பிறந்தது முதல் ஏறக்குறைய வாலிப வயது வரையிலுமா ஒரு பிள்ளை யாருக்கும் அடங்காமல் நடப்பான்? அப்பாவும் அண்ணனும் ரஜினிக்கு கருப்பு கொடி காட்டினார்கள். ரஜினி திரைப்படங்களில் ஆசைப்பட்டு வெறுங்கையோட திரும்பி வரப்போகிறான். சினிமா என்பது முதலை. எத்தனையோ பேர் அதன் வாயில் சிக்கி காணாம போயிட்டாங்க. அரை காசு ஆனாலும் அரசாங்க காசு. கிடைத்த உத்தியோகத்திலேயே ரஜினி விசில் ஊதினாலே போதுமானது என்று எடுத்து கூறினார்கள். ரஜினி எதையும் சட்டை செய்யவில்லை. நடிப்பு பூதம் அவர் மனதை முழுதாக ஆக்கிரமித்திருந்தது. பெட்டி படுக்கையை கட்டிக்கொண்டார். நேர்காணலுக்கு வர சொல்லிவிட்டார்கள். அதையே நல்ல சகுனமாக எடுத்துக்கொண்டு சென்னைக்கு கிளம்பினார். அப்பா அண்ணன்கள் மாலையும் கழுத்துமாக வரவேற்கும் அளவிற்கு முன்னுக்கு வந்து காட்ட வேண்டும் என்கிற நினைப்பு தூங்க விடாமல் செய்தது. நீ லாயக்கில்லை என்று யாராவது என்கிட்ட சொன்னா நான் லாயக்குன்னு நிரூபிப்பேன். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று ஒரு வெறியே இருந்தது எனக்கு. என் தந்தையோ, ஆமாம் நீ பெரிய மன்மதன், சினிமாவில் சேர்ந்து ஹீரோவாயிட போற என்று இளப்பமாக சொன்னார். அதுவே எனக்கு பெரிய சவாலாக இருந்தது. இதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth. குடும்பத்தை கொஞ்சம் மறந்துவிட்டு நண்பன் ராஜ் பகதூரை எண்ணினார். கையெடுத்து கும்பிட வேண்டும் போல தோன்றியது. இன்டர்வியூவில் ஜெயித்து விட்டால் அவன் காலில் விழுந்து ஆசி பெற நெஞ்சம் துடித்தது. தோழனாக வெந்த தெய்வம் அவன். எத்தனையோ எதிர்பார்ப்புகளுக்கு இடையே ராஜ் பகதூர் மட்டும் தோள் கொடுக்கவில்லை என்றால் இந்த பயணமே அவருக்கு தொடங்கி இருக்காது. ஏதோ நானே அவனாகி விட்டதற் போல வேக வேகமாக நடராஜ் ஸ்டூடியோவிற்கு அழைத்து போய் போட்டோ எடுத்தான். எப்படி போஸ் கொடுக்க வேண்டும் என்று கூட சொல்லி கொடுத்தான். யார் செய்வார்கள்? இதை சொன்னவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth. நடிப்பை கல்லூரியில் சொல்லி சொல்லிக் கொடுப்பதா என்று நகைத்தவர்களே அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக அரசு திரைப்படக் கல்லூரியை உருவாக்கியது. நடிப்பு தவிர இயக்கம், ஒளிப்பதிவு, எடிட்டிங் என மற்ற பிரிவுகளும் அதில் உண்டு. பி நாகிரெட்டி தலைவர், ராஜாராம் ராஜா ராம்தாஸ் முதல்வர். வசந்த மாளிகை நூறாவது நாள் சுவரொட்டிகள் சென்னை சுவர்களை வண்ணமயமாக்கின. சிவாஜிக்கு பிலிம் சேம்பர் அலுவலகத்தில் இன்டர்வியூ. சாரி, சிவாஜி என்றால் ரஜினின்னு எடுத்துக்கோங்க நண்பர்களே. ரஜினிக்கு பிலிம் சேம்பரில் அலுவலகத்தில் இன்டர்வியூ. ரொம்பவே தடுமாறினார். மொழி புரியாமல் அலைக்கழித்தார்கள். அண்ணா சாலை, அண்ணா மேம்பாலம் என்கின்ற வார்த்தைகளே மீண்டும் மீண்டும் எதிரொலித்தன. அவை எங்கே இருக்கின்றன என்ற தேட வேண்டிய நிலைமை. அண்ணா மேம்பாலத்தில் நடந்தபடியே அதை தேடிக்கொண்டிருந்தார் ரஜினி. நேரம் மிகவும் குறைவாகவே இருந்தது.
பெறப்பட்ட பேடிஎம்.
நேரமும் மிகவும் குறைவாகவே இருந்தது. தை மாத வெ வெயில் காலை வேளை வியர்த்து ஓடியது. கடைசி முறையாக ஒருவரை விலாசம் கேட்டுவிடுவது என்று நனைந்திருந்த அழைப்பு கடுதாசியை நீட்டினார். அவருக்கு கன்னடம் தெரியும் போல. பெங்களூரா? ஆமாம் சார். பிலிம்ஸ் சேம்பர் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா புண்ணியமாக போகும். வாங்க, நானும் அங்கே தான் போகிறேன். சிவாஜி ரஜினி பின்தொடர்ந்தார். சீப்பு கைக்குட்டை எடுத்து தன்னை அழகுபடுத்தி கொண்டார். பிலிம் சேம்பருக்குள் இருவரும் ஒன்றாக கால் பதித்தார்கள். அதற்குள் பரஸ்பர அறிமுகம் முடிந்துவிட்டது. வழிகாட்டியவர் சதீஷ். பூர்வீகம் பெங்களூரு என்றாலும் தமிழில் படிக்க வந்தவர். தென்னகத்தின் நான்கு மொழிகளிலும் வகுப்புகள் நடத்தியது வசதியாக போனது. ரஜினி கன்னட பிரிவுக்குள் அழைக்கப்பட்டார். வசன தேர்வு. அன்றைய தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்கள் நீதிபதிகளாக உட்கார்ந்திருந்தனர். கிருஷ்ணன் பஞ்சு, ஏ சி திருலோகச்சந்தர், புட்டண்ணா கனகல். ரஜினி வசனத்தில் வெற்றி பெற்றார். அவரை வாகினி ஸ்டுடியோவிற்கு அனுப்பினார்கள். புட்டண்ணா அங்கு ரஜினிக்கு மேக்கப் டெஸ்ட் எடுத்தார். மறுநாள் நடிக்கச் சொல்லி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டரில் படம் பிடித்தார்கள். முடிவு பின்னர் தெரிவிக்கப்படும் என்றனர். ரஜினி நம்பிக்கையோடு ரயில் ஏறினார். ஏராளமானோர் கலந்து கொண்டு பிலிமில் பதிவாளர்கள் மிகச் சிலரே. ஏராளமானோர் கலந்து கொண்டும் பிலிமில் பதிவானவர்கள் மிகச் சிலரே. அதில் தானும் ஒருவன் என்கிற திருப்தியும் மகிழ்ச்சியும் ரஜினியுடன் பயணம் செய்தன. பெங்களூரு ரயில் நிலையம் பேருந்து ஓட்டுநர்களையும் நடத்துனர்களாலும் நிரம்பி வழிந்தது. நீண்ட விடுப்பு எடுத்துக்கொண்டு ரஜினி பிலிம் இன்ஸ்டிடியூட்டின் ஆக்டிவ் படிக்கப் போகிறான். சிலர் சிரிப்பார்கள், சிலர் அழுவார்கள். நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன். பாவம் ராஜ்பகதூர் பாவ மன்னிப்பு ரஹி ரஹீமாக மாறிவிட்டார்.
ரஜினியை பிரிய நேர்ந்த துக்கம், அவரை பிரபல நட்சத்திரமாக மீண்டும் வரவேற்கப் போகிற பூரிப்பு இரண்டுமே ராஜ் பகதூரை ஆட்டி படைத்தது. ரஜினிக்கு துயரம் தொண்டையை அடைத்தது. ராஜ் பகதூர் போன்ற நண்பனை சென்னை என்ன, இனி உலகத்தில் எங்குமே காண முடியாதே. என்னால் முடிந்த உதவியை உனக்கு செய்கிறேன். நமக்குள் யாராவது ஒருவன் முன்னுக்கு வந்தால் நமக்கு பெருமை. நம்மோடு இருந்தவன் இவ்வளவு நல்லா இருக்கான்னு சொல்லிக்கலாம் என்றான். நான் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்த பிறகு மாதம் நூற்றி இருபது ரூபாய் எனக்கே அனுப்பி விடுவான். அதாவது அவன் வாங்கிய முன்னூற்றி இருபது ரூபாய் மாத சம்பளத்தில் இருந்து. இதை சொன்னவர் super star Rajinikanth. Railway guard பச்சை கொடியை கூட அசைத்து விட்டார். ராஜ் பகதூர் ரஜினியை விடவே இல்லை. அவர் கழுத்தில் போட்டிருந்த தங்கச் சங்கிலியை கழற்றினார். ரஜினியிடம் கொடுத்தார். நீயோ போட்டுக்கோ, உனக்கு பிரயோஜனமாக இருக்கும். இது என்ன மந்திரிச்ச தாயித்தா? மெட்ராஸுக்கு போய் பிசாசு அதிகமா? மெட்ராஸில் பிசாசு அதிகமா? ரஜினிக்கு நக்கல் ஜாஸ்தி. வண்டி புறப்பட்டது. பிளாட்பாரத்தில் ராஜ் பகதூர், ரயிலில் ரஜினி. பாதை மாறியே பயணங்கள் தொடர்ந்தன. அடுத்த பாகத்தை விரைவாக வெளியிடுகிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Audio Jungle.